கூர்ம அவதாரம் பற்றி காணப்போகிறோம். கூர்மம் என்றால் உங்களுக்கு என்ன என்று தெரியுமா? அதை நான் சொல்லட்டுமா? கூர்மம் என்றால் ஆமை. ஆமையானது வலிமை மிக்க ஓடுடன் கூடிய முதுகினை கொண்டது. அது எதையும் தாங்கும் வலிமையும் கொண்டது. பெருமாள் வலிமை மிக்க ஒரு பாரத்தினை தாங்கும் பொருட்டுதான் அவர் கூர்ம அவதாரம் எடுத்தார். இந்த கூர்ம அவதாரத்தில் என்ன சிறப்பு என்றால் ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல, நாராயணனின் கூர்ம அவதார சிறப்புகளை வார்த்தையில் சொல்ல ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல. ஆக உயிரினங்களில் நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய இந்த ஆமைக்கு சிறப்பு சேர்க்கும் பொருட்டு இந்த அவதாரத்தை எடுத்தார். அது மட்டும் அல்ல, நாராயணன் நிறைய அவதாரங்களை எடுத்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இந்த அவதாரத்தில் அவர் மேலும் 2 அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அது என்ன என்று கதை போக போக நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். இந்த கூர்ம அவதாரம் பெருமாள் எடுக்க முக்கிய காரணமாக இருந்தவர்கள் 2 பேர். அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? மேலே நான் சொன்னேனே கோபக்காரர், அந்த துர்வாச முனிவரும் தேவலோகத்தை ஆண்ட தேவேந்திரனும் தான் காரணம். துர்வாச முனிவர் அவருடைய கோபத்திற்கு மிகவும் பெயர் பெற்றவர். அவர் கோபித்து அடுத்தவர்களுக்கு சாபமிட அவர் தவ வலிமை கூடுமாம். அத்திரி முனிவருக்கும் அனுசுயாவிற்கும் பிள்ளையாக பிறந்தவர் தான் துர்வாச முனிவர். இவர் தாய் வயிற்றில் ஜனித்த 7ஆம் நாள் அன்று இவரது சகோதரனான தாத்ரேயனை கொல்ல கேகேயன் என்ற அசுரன் வந்தான். உடனே அவளது தாயார் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறினார். வயிற்றில் 7 நாளான துர்வாச சிசுவிற்கு தாயின் கதறல் கேட்டது. தாயோட வயத்துல சுகமா உறங்கிக்கிட்டு இருக்கேன், யாருடா என்னுடைய அமைதியை கெடுக்கிறான் என்று கோபம் வந்தது. 7வது நாளே அவர் இந்த பூமியிலே பிறந்து விட்டார். தன்னுடைய கோபமான கண்களால் அந்த கேகேயனை பார்த்தார். நெருப்பா வந்த அந்த கேகேயன் நீரா மாறி அழிஞ்சு போனான். பாருங்கள் பிள்ளைகளே, 7 நாளே ஆன சிசு முனிவர் ஒரு அசுரனையே தன் கோபத்தால் கொன்றுவிட்டார். அப்படின்னா அவர் பெரியவரான பிறகு அவருடைய கோபம் எப்படி வளர்ந்திருக்கும்? பிரம்மா கூட அவருடைய கோபத்திலிருந்து மீள முடியவில்லை. அவர் கூட ஒரு தடவை நம்ம முனிவர்கிட்ட மாட்டிருக்கிறாரு. அந்த கதையை பின் ஒரு தூரம் நாம பார்ப்போம். இப்போ வளர்ந்து தவ வலிமை மிக பெற்ற நம்ம துர்வாச முனிவர் வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாளையும் தாயாரையும் தரிசிக்க போய்கிட்டே இருந்தார். அவர் வைகுண்டத்திற்கு போகும்பொழுது அவருக்கு எதிரில் ஒரு பெண் வந்தாள். அவள் முனிவரை பார்த்ததும் அவர் கால்களில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டாள். பின்னர் அவள், இந்த மாலை எனக்கு பெருமாள் தாயார் ஆசி செய்து கொடுத்தார்கள். இந்த மதிப்புமிகு பூமாலை உங்கள் இடத்தில் இருந்தால்தான் நன்றாக இருக்கும். நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவரிடம் கொடுத்தாள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் முற்றும் துறந்த முனிவன், எனக்கு இதற்கெல்லாம் ஆசை இல்லை அம்மா. இருந்தாலும் நீ ஆசையாக கொடுக்கிறாய், நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று வாங்கி கொண்டு அந்த பெண்ணை மனதார வாழ்த்தினார். பின்னர் பெருமாளையும் தாயாரையும் மனம் குளிர தரிசித்துவிட்டு அவர் தேவேந்திரனுடைய தேவலோகத்துக்கு போகலாம் என்று இந்திரனுக்கு செய்தி அனுப்பிவிட்டு தேவலோகம் நோக்கி புறப்பட்டார். துர்வாச முனிவர் வருகிறார் என்றவுடன் அவருக்கு தடபுடலான பிரம்மாண்ட வரவேற்பு தர வேண்டும் என்று நமது இந்திரன் முடிவு செய்தான்.
அவனுடைய சபையில் இருந்த எல்லோரையும் அழைத்து கொண்டு தனது பெருமையை காட்டும் விதமாக பூரண கும்பம் முதலானவற்றையும் எடுத்துக்கொண்டு அவனது சபையில் மிக அழகாக நடமாடும் ரம்பா ஊர்வசியும் பிற நடனமணிகளும் நடனமாடிக்கொண்டே முன் செல்ல மற்றவர்கள் பின்தொடர அவனது யானை ஐராவதம் மீதேறி துர்வாச முனிவரை வரவேற்க சென்றான். துர்வாச முனிவரும் மிகவும் சந்தோஷப்பட்டு, ஆஹா, அந்த பெண் கொடுத்த இந்த பூமாலை இந்த தேவேந்திரனுக்கு கொடுத்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று தனது பரிசாக அவனிடம் அந்த பூமாலையை கொடுத்தார். மணமிக்க பூமாலை அல்லவா அது? பெருமாள் கழுத்தில் அணிந்த பூமாலை அல்லவா? அந்த பூமாலையில் வழிந்த இனிய தேனை அருந்த வண்டுகள் எல்லாம் அந்த பூவின் மேல் அமர்ந்திருந்தன. இந்திரனுக்கு இந்த மாலை எப்படி அந்த முனிவர் கையில் வந்தது என்பது தெரியாது. ஏதோ சாதாரணமான ஒன்று என்று எண்ணியவன் அதனை அந்த ஐராவதம் யானையின் பிடரி மீது வைத்து விட்டான். அந்நேரம் அதில் இருந்த வண்டுகள் ஐராவதத்தின் மேல் லேசாக அமர ஐராவதம் உடனே தன் தலையை இப்படியும் அப்படியுமாக அசைத்து விட்டது. அசைத்ததும் தான் தாமதம், அந்த பூமாலை கீழே விழுந்து விட்டது. ஐராவதத்திற்கு என்ன தெரியும்? அது காலால் அந்த மாலையை நசுக்கிவிட்டது. அவ்வளவுதான். துர்வாசருக்கு வந்ததே பாருங்கள் கோபம். அடே மூடப்பதரே, இந்த மாலையினுடைய மகிமை உனக்கு தெரியுமா? இது பெருமாளுடைய மாலை. நான் எவ்வளவு ஆசையாக உனக்கு கொடுத்தேன். அதை நீ யானை மீது வீசிவிட்டாய். அந்த யானையோ தன் காலடியில் போட்டு அதை கசக்கி விட்டது. இது அனைத்துமே உன்னுடைய பணக்காரத்தனம். உன்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று ஆணவம். அந்த ஆணவத்தில்தானே வந்தது. நீங்கள் எல்லோரும் இந்த சொத்து சுகங்களை இழந்து தெருவில் நிற்பீர்கள் என்று பயங்கரமாக சாபம் கொடுத்து விட்டார். அவ்வளவுதான். தேவேந்திரனும் தேவர்களும் அங்கிருந்த அனைவரும் திடீரென முதுமை அடைந்துவிட்டு அனைத்து செல்வங்களும் பாற்கடலுக்குள் போய் விழுந்துவிட்டது. ஒரே நாளில் ஓட்டாண்டி ஆகிவிட்டான் இந்திரன். கேட்டதையெல்லாம் தரும் காமதேனுவும் நினைத்த நொடியிலேயே நினைத்ததை வழங்கும் கற்ப விருட்சமும் தேவேந்திரனிடம் இருந்ததால் செல்வ செழிப்பில் மிக்க தலைகணத்துடன் இருந்தான் அவன். ஆனால் இப்பொழுது எல்லாம் இழந்துவிட்டான். சாதாரண மனிதர்களை விட கீழான நிலைக்கு வந்து விட்டார்கள் தேவர்கள். எனவே இந்திரன் பதை பதைத்தான். ஆஹா, இந்த நிலைக்கு ஆளாகிவிட்டோமே என்று தன் ஆணவம் அழிந்து தலைகணம் குறைந்து தேவர் குழாமுடன் நேராக பிரம்மதேவரிடம் ஓடி சாப விமோசனம் கேட்டான். படைக்கும் கடவுளான பிரம்மாவோ, துர்வாசருடைய சாபத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய சக்தி என்னிடம் இல்லை. இவை அனைத்தும் கருணை கடலான அருள்மிகு தெய்வம் நாராயணனிடம்தான் இருக்கிறதே என்றார். அவரிடம் சென்று வேண்டுவோம் வாருங்கள் என்று இந்திரனையும் தேவர்களையும் அழைத்து கொண்டு வைகுண்டத்தில் வாசம் செய்யும் பரந்தாமன் காலடியை நாடி சென்றார் பிரம்மன். ஆபத் பாந்தவனான பரந்தாமனிடம் தாங்கள் இழந்த செல்வத்தையும் இளமையையும் மீட்டு தரும்படி பணிவுடன் வேண்டிக் கொண்டனர். நாடி வந்தோர் இன்னல் தீர்க்கும் காக்கும் கடவுளான பரந்தாமன் இன்முகத்துடன் அவர்களை வரவேற்று, இவை அனைத்தும் உங்கள் ஆணவத்தால் வந்தது. கொடுப்பதும் எடுப்பதும் உங்கள் வினை அல்ல என்பதை உங்களுக்கு உணர்த்தவே இந்த நிகழ்வு ஏற்பட்டது. நீங்கள் இழந்த சொத்துக்கள் அனைத்தும் பாற்கடலில் விழுந்து கிடக்கிறது. நீங்கள் இழந்த இளமையை மீட்டுத் தரும் அமிர்தமும் அதில்தான் இருக்கிறது.
பாற்கடலை கடைந்தால் இழந்த செல்வங்களை நீங்கள் மீண்டும் பெற்றுவிடலாம். அதில் கிடைக்கும் அமிர்தத்தை உண்டால் இழந்த இளமையையும் பெற்றுவிடலாம் என்று இன்முகத்துடன் திருமால் கூறினார். இந்திரனுக்கு ஒரே குழப்பம். தான் இப்பொழுது இருக்கும் இந்த நிலையில் பாற்கடலை எங்ஙனம் கடைவது என்று யோசித்து திகைத்து நின்றான். அவன் குழப்பத்தைக் கண்ட பெருமாள் சிரித்துக்கொண்டே, இதற்கும் நான் ஏற்பாடு செய்கிறேன் தேவேந்திரா, கவலைப்படாதே என்றார். காஷ்யபரின் மனைவிக்கு 105 குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களில் தலைமகன் ஆதிசேஷன், அடுத்து வாசுகி, கார்கோடகன் என இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களை உங்களுக்கு நான் உதவ செய்கிறேன் என்று அவன் மனம் குளிரும் ஆறுதலான வார்த்தைகளை கூறினார். தேவேந்திரனும் மனமிக்க மகிழ்ந்து பெருமாளை பலமுறை தேவர்களோடு சேவித்து பாற்கடல் நோக்கி புறப்பட்டான். பிரம்மாவும் திருமாலுக்கு தன் நன்றியை தெரிவித்துவிட்டு பிரம்மலோகம் சென்றார். திருமாலின் ஆணையை தலைமேற்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஆதிசேஷனும் மந்தார மலையை அப்படியே அலைக்காக நகர்த்தி பாற்கடலில் செங்குத்தாக நிறுத்தினார். இப்பொழுது மந்தார மாலை மத்தமாகிவிட்டது. வாசுகி அழகாக வந்து அந்த மந்தார மாலையை மாற்றி சுற்றி கொண்டு நானாக தயாராக நின்றாள். இப்பொழுது கடைய வேண்டும். இந்திரனுக்கு மீண்டும் தலை சுற்றியது. தாங்கள் இருக்கும் இந்த பலவீனமான நிலையில் இது நடக்கக்கூடிய காரியம் இல்லை என்று உணர்ந்தான். மீண்டும் ஆபந்தவா அநாத ரட்சகா என திருமாலை வேண்டி வணங்கினான். திருமாலும் கவலைப்படாதே, அசுரர்களிடம் போய் உதவி கேள், கட்டாயம் அவர்கள் செய்வார்கள் என்று உபாயம் சொன்னார். உடனே அவனும் அசுரலோகம் சென்று அசுரர்களிடம் தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டான். அசுரர்களுக்கு ஒரே சந்தோஷம். எப்படி தங்களை மதிக்காமல் திரிந்த தேவேந்திரன் தங்களிடமே வந்து உதவி கேட்கிறானே என்று பெருமை கொண்டார்கள். அதுவும் அங்கே கிடைக்கும் அமிர்தத்தை குடித்தால் என்றும் இளமையாக இருக்கலாம் என்றும் தேவேந்திரனை சொன்னதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்து உடனே பாற்கடலில் கடைய தயாராகி ஓடி வந்தார்கள். திருமாலும் அங்கே வந்தார். அவர் தேவர்களை பார்த்து, நீங்கள் வாசுகி வாய்ப்பக்கம் பிடித்து கொள்ளுங்கள், அசுரர்கள் வால் பக்கம் பிடித்து கொள்ளட்டும் என்றார். அசுரர்கள் வால் பக்கம் போய் நின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு வாளை பிடித்துக் கொள்வது கேவலமாக தோன்றியது. நாங்கள் வால் பிடிக்க முடியாது, வாய்ப்பக்கம்தான் பிடித்துக் கொள்வோம் என்றார்கள். உடனே பகவானும், பாவம், அவர்கள் வாய்ப்பக்கம் பிடித்து கொள்ளட்டும், நீங்கள் வால் பக்கம் சென்று விடுங்கள் என்று தேவர்களை நோக்கி கூறினார். எல்லாத்தையும் இழந்துவிட்ட தேவர்கள் திருமால் எது சொன்னாலும் தங்கள் நன்மைக்கே என்று உணர்ந்து கேட்க தயாராக இருந்தார்கள். எனவே ஓடி சென்று வாளை பிடித்து கொண்டார்கள். இருவருமாக கடையத் தொடங்கினார்கள். அவர்கள் கடைய கடைய பாற்கடல் குபுகுபு என்று பொங்க ஆரம்பித்தது. வாசுகிக்கும் கடைந்து கடைந்து உடலெல்லாம் வலிக்கத் தொடங்கியது. அந்த துயரை வெளியேற்ற வாயை திறந்து நச்சுப் புகையை கக்கத் தொடங்கியது. வாய்ப்பக்கம் இருந்த அசுரர்களுடைய முகத்தை அந்த நச்சுப் புகை தாக்கியது. அவர்களுக்கோ மூச்சு முட்டியது. அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்தார்கள். திருமாலின் தந்திரத்தை உணராது அவசரப்பட்டோமே என தங்களை தாங்களே நொந்து கொண்டார்கள். மரியாதையாக வாய் மூடிக்கொண்டு இருந்திருக்கலாம். இப்படி நாமாக தேடிக்கொண்டு விட்டோமே என்று ஒன்றும் சொல்ல முடியாமல் வேகமாக கடைந்தார்கள். ஆனால் தேவர்களாலும் வேகமாக கடைய முடியவில்லை. வால் பகுதிதான் என்றாலும் கொஞ்சம் தடுமாறத் தொடங்கினார்கள். இரு பக்கமும் சமமாக இல்லாததால் மந்தார மலையும் அப்படி இப்படி சாயத் தொடங்கியது.
ஆஹா, கடல் பொங்கி வரும்போது இப்படி மலை சாய்கிறதே என்று தேவர்கள் மீண்டும் அந்த வைகுண்ட வாசனை மனதால் நினைத்து தொழுதார்கள். உடனே திருமால் அழைத்தவர் துயர் தீர்க்க ஓடோடி வந்து மிக பிரம்மாண்டமாக கூர்மமாக, அதாவது ஆமை வடிவத்தில் எடுத்து கடலின் ஆழத்திற்கு சென்று அந்த மந்தார மலையின் கீழ் புகுந்து முதுகு ஓட்டின் மேல் ஜம் என்று மந்தார மலையை நிலை நிறுத்தி கொண்டார். அது ஆடாமல் நிலையாக சுழலத் தொடங்கியது. தன் பரந்த முதுகோட்டினை கொடுத்துவிட்டு புன்சிரிப்புடன் தனது ஆமை முகத்தை வெளியே நீட்டி மந்தகாசமாக கூர்மாவதாரத்தில் திருமால் அருள் புரிந்தார். மந்தாரமலை அழகாக தன் கடையும் வேலையை செய்தது. ஆனால் பாவம் தேவர்கள் அசுரர்கள் புத்துணர்ச்சி பெற்று வேகமாக கடையத் தொடங்கியவுடன் பாவம் தேவர்கள் அசுரர்கள் புத்துணர்ச்சி பெற்று வேகமாக கடையத் தொடங்கியவுடன் வாசுகிக்கு மேலும் வலி அதிகமாயிற்று. அதை தாங்க முடியாமல் ஆலகால விஷத்தை கக்கத் தொடங்கியது. ஆலகால விஷம் உலகத்தையே அழித்து விடுமே, என்ன செய்வது என்று எல்லோரும் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டனர். சிவபெருமான் அவர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு அந்த ஆலகால விஷத்தை கையில் ஏந்தி அப்படியே விழுங்கத் தொடங்கினார். உடனே அங்கிருந்த பார்வதி தேவி அவர் ஓடோடி வந்தார். உமையம்மையை அவர் வயிற்றில் வைத்திருக்கும் உயிர்கள் அனைத்தையும் காப்பாற்ற வேண்டி அவரது கழுத்தை இறுக்கி பிடித்து கொண்டார். விஷமும் இறங்காமல் அவர் கண்டத்திலேயே நின்றுவிட்டது. அன்று முதல் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் மீண்டும் நன்றாக கடைய கடைய இந்திரன் இழந்த ஒவ்வொரு செல்வங்களாக வர துவங்கியது. ஐராவதம், கற்பவிருஷம் என்று எல்லா வந்தன தேவேந்திரனின் செல்வங்களை எல்லாம் அவனிடம் கொடுத்து விட்டார் திருமால். பின்னர் அகலிகையும் திருமகளும் கடலில் இருந்து வெளிப்பட்டனர். அகலிகையை கௌதம முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். மகாலட்சுமியை தன் இதயத்தில் அமர்த்தி கொண்டார். பின்னர் அமிர்த கலசம் ஏந்தி பெருமாளின் மற்றொரு அவதாரமான தன்வந்திரி பகவான் வெளிப்பட்டார். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கண்டவுடன் ரொம்ப ரொம்ப ஆனந்தம் கொண்டு கூத்தாடினார்கள். திருமால் அசுரர்கள் அந்த அமிர்தத்தை அறிந்தினால் மேலும் பலத்தை பெற்று பிறகு உலகத்தை அழித்து விடுவார்கள். எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டார். பிறகு அழகிய மோகினி அவதாரத்தை எடுத்தார். மோகினி எவ்வளவு அழகு தெரியுமா? பேரழகி, நிலவு போன்ற முகம், கருமேகம் போன்ற குழல், பவளம் போன்ற இதழ்கள், மொத்த உலகின் அழகு அத்தனையும் தன்னகத்தே கொண்ட வடிவமாக அழகி மோகினி வெளிப்பட்டாள். இதுவரை வாழ்விலே கண்டறியாத சௌந்தரிய வடிவத்துடன் வந்த அந்த அழகியை பார்த்ததும் அசுரர்கள் மூச்சுவிட மறந்து என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியாவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா என்று நின்று விட்டார்கள். ஆனால் தேவர்கள் சுதாரித்து கொண்டார்கள். வந்திருப்பது திருமால்தான் என்று உணர்ந்து நிதானமாக செயல்பட்டார்கள். ஆனால் அவர்கள் முதலில் வரிசையில் வந்து நின்றார்கள். மோகினியும் அசுரர்களை பார்த்து சிரித்துக்கொண்டே அமிர்த கலசத்திலிருந்து அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்து கொண்டே வந்தார். அனைத்து தேவர்களும் அமிர்தத்தை அருந்தி இளமையை திரும்ப பெற்றார்கள். ஆனால் அசுரர்கள் முறை வரும்பொழுது அமிர்தம் தீர்ந்துவிட்டது.
அசுரர்களுக்கு வந்ததே கோபம், ஆவேசம் கொண்டு எழுந்தார்கள். ஆனால் பிரம்மதேவர் நாரதர் மூலமாக அவர்களை ஒரு வழியாக சமாதானப்படுத்தினார். இவ்வாறு ஆணவத்தாலும் அகம்பாவத்தாலும் செல்வங்களில் அனைத்தும் இழந்தார்கள். தன்னுடைய செயல்களால் தான் தமக்கு இந்நிலை கிட்டியது என்றுணர்ந்து இந்திரன் முதலான தேவர்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு தவறுக்கு வருந்தியதால் இறைவன் தானே உதவி செய்து இழந்த செல்வத்தை அவர்களுக்கு மீட்டு கொடுத்தான். அவன் மனம் திருந்தி வருந்தி மன்னிப்பு கேட்டதால் இழந்த செல்வங்களை அவனுக்கு மீண்டும் அளித்தார் திருமால். இந்த அவதாரம் நமக்கு உணர்த்துவதாவது, உலகத்தில் நடப்பவை அனைத்தும் கடவுளின் திருவிளையாடல். நம் செயலால் தான் நமக்கு பொருள்கள் கிடைக்கிறது. நம்மால் தான் நாம் இப்படி உயர்ந்து விட்டோம் என்று இருமாப்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி இறைவன் படைப்பில் எந்த ஜீவனும் தாழ்ந்தது இல்லை. மெதுவாக நகரக்கூடிய ஒரு ஆமை கூட தன் பலமான ஓட்டால் உலகில் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்ட இந்த கூர்ம அவதாரம் எடுக்கப்பட்டது. வெளி அழகை கண்டு மயங்கி தன் செயலில் இருந்து பிடரக்கூடாது என்றும் இந்த அவதாரம் உணர்த்துகிறது. இறைவனின் இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரம், தன்வந்திரி அவதாரம், மோகினி அவதாரம் ஆகிய மூன்று அவதாரங்களை இந்த அவதாரத்திலேயே நாம் கண்டு களித்து வேண்டி மகிழ்ந்தோம் அல்லவா?